இருக்கும். இந்த பாருங்கள், இஞ்சி கொஞ்சம் இருக்குது, ஓரளவு வச்சுருக்கேன். வெல்லம் வச்சுருக்கேன். இதுதான் ரெண்டு பொருள் தான். நான் இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சிக்கிறேன். நல்லா விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன், வெல்லம் கரைஞ்சி பாவாகிற வரைக்கும். நான் வெல்லத்தை போட்டுக்கிறேன். ஒரு நூறு இருக்கும் போட்டிருக்கேன். நமக்கு இது செரிமானத்துக்கெலாம் நல்லது. இது நம்ம வீட்டில் இருக்கும்போது மிட்டாய் மாதிரி இதை சப்பி சாப்பிட்டுக்கலாம். முன்னெல்லாம் என்ன, நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது பஸ்ஸில் போகும்போது பார்த்தோம்னா விற்கும். அது என்ன நல்லா இருக்குது, அதை வாங்கி சாப்பிட்றது. இப்போ எங்கே இல்லை, இஞ்சி மரப்பாவே காணும். சீனியை கரைச்சி ஊற்றி வைக்கலாம். சீனிலையும் போடலாம், நாட்டு சர்க்கரையும் போடலாம். நான் சர்க்கரை வெல்லம் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் பாவாக வரட்டும், பிசு பிசுன்னு வரட்டும். பாருங்க, பொங்கி வந்திருக்கு பாருங்க. கொஞ்சம் கரைஞ்சிருச்சு ஓரளவு. நான் வடிகட்டிட்டேன், ஏற்கனவே வடிகட்டிட்டேன். இப்போ இதை போட்டுறணும் இஞ்ச. அது நல்லா திக்காகட்டும். நல்லா நல்லா கம்பி பாகு மாதிரி வரும்போது தான் மிட்டாய் மாதிரி ஊற்றி நம்ம வெட்டலாம். இஞ்சி மரப்பா எல்லாருக்கும் பிடிக்கும். பெரும்பாலும் நம்மளாம் சாப்பிட்ட நம்ம தான் அதெல்லாம். பிள்ளைங்களுக்கும் கொடுங்க, நல்லா செரிமானத்துக்கு நல்லது. இஞ்சியை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு நம்ம சுத்தமாக கழுவிட்டு மண் இல்லாமல் அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிங்க. நைஸாக அரைச்சிங்க. நார் உள்ள மாதிரி முத்த இஞ்சியாக இருக்கும் போது பார்த்துங்க. முத்த இஞ்சியாக இருந்துச்சுன்னா நார் நாராக இருக்கும், வாயில் இது பண்ணும். அதுக்கு ரொம்ப பிஞ்சாக வேணும், காரம் இருக்கிற மாதிரி இஞ்சி இருக்கணும். அதெல்லாம் நல்லா வந்து தண்ணியில் இந்த மாதிரி தண்ணியை வச்சுக்கணும். கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டு இதில் ஊற்றி பார்க்கணும். இப்படி ஊற்றி பார்த்தீங்கன்னா அப்படி அள்ளுற மாதிரி வரணும். இது வரல இன்னும் பாருங்க. நல்லா நம்ம அள்ளுற பதத்துக்கு இருக்கணும், நல்லா உருட்டுற மாதிரி இருக்கணும். வரல இன்னும், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இதே நம்ம சட்டியில் ஒட்டாமல் வரணும். இங்கே பாருங்க, இப்போ தான் பூத்து பூத்து வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சட்டியில் ஒட்டாமல் இன்னும் கொஞ்சம் நேரம் வரட்டும். இப்போ எடுத்து ஊற்றுறோம்னா வெட்டினோம்னாக்கா இதாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும் ஒரு மாதிரியா. கொஞ்சம் லைட்டாக கல் மாரி இருந்தால் தான் தேவலாம். உருட்டுற மாதிரி வந்துட்டு பாருங்கள். தண்ணியில் போட்டோன்னா இந்த மாதிரி ஆயிட்டு. இப்போ நம்ம எடுத்து தட்டில் கொஞ்சம் லைட்டாக நெய்யை தடவிக்கிட்டு அதில் ஊற்றி வச்சிடுறோம். இப்போ நான் தட்டில் ஊற்றிடுறேன். லைட்டாக கொஞ்சம் நெய்யை தடவிருக்கேன்.
சூடாக இருக்குது. கொஞ்ச நேரம் ஆறினோன்னா நான் கட் பண்ணிக்கிறேன். என்கிட்ட இஞ்சி கொஞ்சம் தான் இருந்துச்சு, நான் வாங்கலை, அதனால தான் கொஞ்சமாக செஞ்சு காமிக்கிறேன். என்ன அன்றைக்கி அமாவாசையாக இருக்குது, எல்லாம் வடை பாயசம் சாப்பிட்டு செரிமானம் இல்லாமல் இருக்கும், அதனால தான் இது செஞ்சு காமிக்கிறது. இப்போ தேங்காய் மிட்டாய் இது மாதிரி செய்யலாம், நான் ஒரு நாளைக்கு தேங்காய் மிட்டாயும் செஞ்சு காமிக்கிறேன். அப்போல்லாம் நம்ம சாப்பிடுவோம்ல கல்கோனா, இந்த மாதிரி தானே சாப்பிடுவோம் ஸ்கூல் போகும்போது. பா நான் இது ஜவ்வரிசி ஐ ஐஸ் விற்கும், பால் ஐஸு, சேமியா ஐஸு, இப்படி தான் சாப்பிடுவோம். இப்போ எங்கே அதெல்லாம் இருக்குது? இப்போ தான் குல்பிங்கிறாங்களே, குல்பின்ட்டு அது வேறு வந்துட்டு இங்கே தூக்கி வச்சிருச்சுங்க. அதனால் நான் கையாலே லைட்டாக ஒட்டி விட்டேன். நம்ம கம்மர் கட்டெலாம் சாப்பிடுவோம்ல, அது மாதிரி கேளுங்க, நல்லா கல் மாரி சத்தம் கேட்குது பாருங்க, பார்த்தீங்களா? நம்ம சும்மா உட்கார நேரத்துக்கு இப்படி சப்பிட்டு உட்காந்துருக்கலாம், செரிமானம் ஆகும். இது பொழுதன்னைக்கு இஞ்சி டீ குடிக்கிறதும் இஞ்சி நசுக்கி போடுறதும் இது எவ்வளோ இதாக இருக்குது ஈஸியாக. ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு பஸ்ஸிலே போகிறோம், வயிற்றை புரட்டுது, வாந்தியாக இருக்குன்னு வச்சுங்க, ஒரு நாலு கையில் எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம பாட்டு சப்பிட்டு போகலாம், மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி. பிள்ளைங்களுக்கும் இது கொடுக்கலாம், அவ்வளோ நல்லது இது. செஞ்சு பாருங்கள் ஒரு நாளைக்கு. நான் எல்லாமே செஞ்சு கொடுக்குறேங்க எங்கள் வீட்டுக்காரங்களும் எங்கள் பொண்ணுக்கும். சாப்பிட்டுட்டு இது நல்லா இருக்குது அதனால சொல்லவே மாட்டேது. நீங்களும் கமெண்ட்டில் எதுவும் சொல்ல மாட்டேறீங்க. நல்லா இல்லைன்னா நல்லா இருக்குன்னு சொல்லணும், எப்படின்னு தெரிய மாட்டேது எனக்கும். நல்லா செய்கிறேன், சாப்பிடுதுங்க, கம்முன்னு இருக்குதுங்க. கேட்டால் நல்லா இருக்கிறது கொண்டு தான் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ம் சொன்னால் தானே நமக்கு ஒரு ஆசையாக இருக்கும். இது நல்லா இருக்கா நமக்கு இன்னும் செய்ய செய்ய மேலே மேலே ஆசையாக இருக்கும் நம்ம செய்கிறதுக்கு. சொல்ல மாட்டேங்கிறாங்களே, நீங்களும் சொல்லுங்க மாட்டேங்கிறேன், சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.